தொலைக்காட்சியில ஒளிபரப்பான நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலமா ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த ரோபோ சங்கரோட மறைவு திரைத்துறையினர் மட்டுமில்லாம பொதுமக்களுக்குமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அவரோட திரைப்பயணம் குறித்து இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். பள்ளி கல்லூரி நாட்களிலேயே மிமிக்ரி உள்ளிட்ட திறமைகளை வளர்த்து கொண்ட இவரு சுற்றுவட்டார கிராமங்கள்ல நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல நடக்கும் மேடை நிகழ்ச்சிகள்ல தொடர்ந்து பங்கேற்றுட்டு வந்தாரு. கட்டுமஸ்தான உடல்ல வெள்ளி நிற சாயம் பூசிக்கிட்டு ரோபோ போல நடனமாடியதால இவருக்கு ரோபோ சங்கர் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இதுக்கப்புறமா தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கலக்க போவது யார் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ரோபோ சங்கர் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சாரு. இந்த நிகழ்ச்சியின் மூலமா ரோபோ சங்கர் மட்டுமில்ல, மதுரை முத்து, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட நிறைய பேரு பிரபலம் அடைஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியில சுட்டி அரவிந்தோட சேர்ந்து ரோபோ சங்கர் காமெடி பண்ணுவாரு. இது ரொம்பவே வரவேற்பு பெற்றுச்சு. அதுக்கப்புறமா அது இது எது அப்படின்ற நிகழ்ச்சியில வரக்கூடிய சிரிச்சா போச்சு சுற்றுல ரோபோ சங்கர் காமெடி பண்ணி எல்லாரையுமே சிரிக்க வச்சாரு. அதுல ஒரு எபிசோட்ல குடிகாரனை மாதிரி ஆடக்கூடிய நடனம், மற்றொரு எபிசோட்ல விஜயகாந்த் மாதிரி மிமிக்ரி போன்றவை பிரபலமாச்சு. ஒரு பக்கம் டிவி நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றுட்டு வந்தாலும் படங்கள்லயுமே சின்ன சின்ன ரோல்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு ரோபோ சங்கர். இருந்தாலுமே அந்த நேரத்துல பெரிய கதாபாத்திரம் எதுவுமே ரோபோ சங்கருக்கு கிடைக்கல. சொல்ல போனா ஆரம்ப காலகட்டத்துல கூட்டத்தோடு கூட்டமா நிக்கக்கூடிய கதாபாத்திரங்களே ரோபோ சங்கருக்கு கிடைச்சது. இதுக்கப்புறமா இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல ரோபோ சங்கர் நடிச்சாரு. அதுல சவுண்டு சங்கர் அப்படின்ற கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பா செஞ்சிருந்தாரு ரோபோ சங்கர். இந்த படத்துக்கு அப்புறம் தான் பேர் சொல்லும்படியான கதாபாத்திரங்கள் ரோபோ சங்கருக்கு கிடைக்க தொடங்குச்சு. சொல்ல போனா வாயை மூடி பேசுவோம் அப்படின்ற படத்துல மட்டை ரவி அப்படின்ற சின்ன கேரக்டர்ல கவனத்தை ஈர்த்தாரு. குறிப்பா தனுஷ் நடிச்ச மாரி படத்துல படம் முழுக்க தனுஷ் கூடவே வரும் கதாபாத்திரத்துல ரோபோ சங்கர் நடிச்சிருந்தார். அதுல அவர் பேசக்கூடிய மாடுலேஷன், வசனங்கள் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா விஷ்ணு விஷால் நடிச்ச வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல ரோபோ சங்கர் நடிச்சு அசத்தினார். அதுல அவர் நடிச்ச நகைச்சுவை காட்சிகள் பட்டி தொட்டி எங்குமே பிரபலமாச்சு. குறிப்பா படத்தோட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும் அப்படின்ற வசனத்தை திரும்ப திரும்ப பேசி ரவி மரியா கும்பல கதறவிடும் காட்சிக்கு சிரிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த காட்சியை இப்போ பார்த்தாலுமே அவ்வளோ சிரிப்பா இருக்கும். இந்த படத்துக்கு அப்புறமா முக்கிய நகைச்சுவை கதாபாத்திரங்கள் ரோபோ சங்கரை தேடி வந்துச்சு. சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன், ஹீரோ, விஷாலோட இரும்பு திரை, மாரி டூ, அஜித்தோட விஸ்வாசம், சிம்புவோட வந்தா ராஜாவாதான் வருவேன் அப்படின்னு பல்வேறு படங்கள்ல நடிச்சு கவனத்தை ஈர்த்தாரு.
அதே நேரத்துல டிவி நிகழ்ச்சிகள்லையுமே பங்கேற்றுட்டு வந்தாரு. இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள்லையும் மகள் இந்திரஜாவோட இவர் போடும் ரீல்ஸ் வீடியோக்களும் அவ்வப்போது வைரலாச்சு. கட்டுமஸ்தான உடல் கொண்ட ரோபோ சங்கர் வந்து சில மாசங்களுக்கு முன்னாடி மஞ்சள் காமால நோயால கடுமையா பாதிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா சிகிச்சைகள் மூலமா மீண்டு வந்த அவர் பழையபடி படங்கள்ல நடிக்க தொடங்கினாரு. முன்பு போல உடல்நலமும் தேறிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா பழையபடி திரைப்படங்கள்லையும் டிவி நிகழ்ச்சிகள்லையும் வந்தாரு. இந்த நிலையில அம்பி என்ற படத்துல கதாநாயகன் நடிச்சாரு ரோபோ சங்கர். இந்த படம் விரைவில் ரிலீஸுக்கு வர காத்திருப்பதா சொல்லப்படுது. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில படப்பிடிப்புல இருந்தப்போ ரோபோ சங்கர் திடீர்னு மயங்கி விழுந்துட்டார். உடனடியா அவரை வந்து பெருங்குடியில உள்ள தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சாங்க. அப்போ நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் ரத்த அழுத்தம் காரணமா அவர் மயங்கி விழுந்தது தெரிய வந்துச்சு. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துச்சு. இதுக்கு இடையில அவரோட உடல்நிலை வந்து மோசம் அடைஞ்சிச்சு. வெண்டிலேட்டர் கருவியோட டாக்டர்கள் வந்து அவருக்கு வந்து தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் சிகிச்சை பலனின்றி நேத்து இரவு ரோபோ சங்கர் வந்து உயிரிழந்துட்டாரு. அவரோட வயசு வந்து நாற்பத்தி ஆறு. ரோபோ சங்கரோட மறைவு செய்தியை கேட்டு அவரது குடும்பத்தினர் மட்டுமில்லாம உறவினர்கள் வந்து ரொம்பவே கதறி அழுதாங்க. ரோபோ சங்கரோட மறைவு திரை உலகில வந்து கடும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அவரோட மறைவுக்கு அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள், பொதுமக்கள் பலருமே இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க.